bible quiz Tamil, யோவான் அதிகாரம் பனிரெண்டு. கேள்வி ஒன்று, பஸ்கா பண்டிகை வர எத்தனை நாளைக்கு முன்னே இயேசு பெத்தானியாவுக்கு வந்தார்? பதில் ஆறு நாளைக்கு முன்னே. கேள்வி இரண்டு, இயேசுவுக்கு எங்கே ராவிருந்து பண்ணினார்கள்? பதில் பெத்தானியாவிலே. கேள்வி மூன்று, ராவிருந்தில் இயேசுவுடனே கூட பந்தியிருந்தவர்களில் ஒருவனாயிருந்தவன் யார்? பதில் லாசரு. கேள்வி நான்கு, மரியாள் எதை கொண்டு வந்து இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தாள்? பதில் விலையேற பெற்ற களங்கமில்லாத நளதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து. கேள்வி ஐந்து, இயேசுவை காட்டிக் கொடுக்க போகிறவன் யார்? பதில் யூதாஸ் காரியோத்து. கேள்வி ஆறு, யூதாஸ் அந்த தைலத்தை எத்தனை பணத்துக்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாம் என்றான்? பதில் முன்னூறு பணத்துக்கு. கேள்வி ஏழு, யூதாஸ் யாராயிருந்தான்? பதில் திருடனாயிருந்தான். கேள்வி எட்டு, மரியாள் தைலத்தை எந்த நாளுக்காக வைத்திருந்தாள்? பதில் இயேசுவை அடக்கம் பண்ணும் நாளுக்காக. கேள்வி ஒன்பது, லாசருவை காணும்படியாக வந்தவர்கள் யார்? பதில் யூதரில் திரளான ஜனங்கள். கேள்வி பத்து, லாசருவை கொலை செய்ய ஆலோசனை பண்ணினவர்கள் யார்? பதில் பிரதான ஆசாரியர்கள். கேள்வி பதினொன்று, எதை பிடித்துக்கொண்டு இயேசுவுக்கு எதிர்கொண்டு போனார்கள்? பதில் குருத்தோலைகளை. கேள்வி பனிரெண்டு, யார் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள்? பதில் கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா. கேள்வி பதிமூன்று, இயேசு எதை கண்டு அதின்மேல் ஏறி போனார்?
பதில் ஒரு கழுதை குட்டியை. கேள்வி பதினான்கு. உலகமே அவனுக்கு பின் சென்று போயிற்றே என்றவர்கள் யார்? பதில் பரிசேயர் ஒருவரையொருவர் நோக்கி. கேள்வி பதினைந்து. பண்டிகையில் ஆராதனை செய்ய வந்தவர்களில் யார் இருந்தார்கள்? பதில் சில கிரேக்கர். கேள்வி பதினாறு. கிரேக்கர் இயேசுவை காண விரும்புகிறோம் என்று யாரிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள்? பதில் பிலிப்புவினிடத்தில். கேள்வி பதினேழு. எதை சிநேகிக்கிறவன் அதை இழந்து போவான்? பதில் தன் ஜீவனை. கேள்வி பதினெட்டு. இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்கிற சத்தம் எங்கே இருந்து உண்டாயிற்று? பதில் வானத்திலிருந்து. கேள்வி பத்தொன்பது. யார் புறம்பாக தள்ளப்படுவான்? பதில் இந்த உலகத்தின் அதிபதி. கேள்வி இருபது. இன்னும் கொஞ்ச காலம் எது உங்களிடத்தில் இருக்கும்? பதில் ஒளி. கேள்வி இருபத்தி ஒன்று. கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது என்று எந்த தீர்க்கதரிசி சொன்னார்? பதில் ஏசாயா. கேள்வி இருபத்தி ரெண்டு. தேவனால் வருகிற மகிமையிலும் எதை அதிகமாய் விரும்பினார்கள்? பதில் மனுஷரால் வருகிற மகிமையை. கேள்வி இருபத்தி மூன்று. உலகத்தில் ஒளியாக வந்தவர் யார்? பதில் இயேசு. கேள்வி இருபத்தி நான்கு. இயேசு உலகத்தை நியாயம் தீர்க்க வராமல் எதற்காக வந்தார்? பதில் உலகத்தை ரட்சிக்க. கேள்வி இருபத்தைந்து. கடைசி நாளில் எது நியாயம் தீர்க்கும்? பதில் இயேசு சொன்ன வசனமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. God bless you.